ராஜலட்சுமி சிவசங்கரன், RL handicrafts விளக்குக்கடை, சென்னை மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து. இன்னைக்கு நாம அழகான காஞ்சியில திருக்கார்த்திகை தீப விழாவை முன்னிட்டு நடந்துட்டு இருக்கக்கூடிய 7வது வருட விளக்கு கண்காட்சியில இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்கள். இன்னைக்கு அம்பாலே சிறப்பு விருந்தினரா வந்த மாதிரி அழகா சித்தாஞ்சி அம்மா அவங்க வந்திருக்காங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கும். ஏன்னா நான் அவங்க பீடத்துக்கு போயிருக்கும் போது நான் வியந்து பார்த்த விஷயம், ஒரு கோயிலுக்கு வந்து ஆட்கள் வர்றதே வந்து இப்போ நிறைய இடங்கள்ல கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுடைய அந்த சித்தர் பீடத்துல 508 பால் குடம்னு எழுதியிருந்தாங்க. ஆச்சரியமா இருந்தது. அதுவும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வாலண்டியராங்க வந்து வேலை பார்க்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இது எவ்வளோ பெரிய சக்தி ஈர்த்துட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அவ்வளோ பெரிய சக்தி இன்னைக்கு விளக்கு கடைக்கு எழுந்திருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறோங்க ஐயா.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து இந்த அளவுக்கு அற்புதமாக ஒரு விளக்கு கடையை நடத்தி நல்ல அற்புதமான முறையில் எங்கெங்கெல்லாம் ஒரு அற்புதமான விளக்குகள்லாம் செய்வாங்களோ அந்த இடத்தெல்லாம் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வந்து, அதுவும் இந்த கார்த்திகை தீபத்துக்காக ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் எல்லா விதமான தீபங்களும் வச்சுருக்கிறீங்க. ஏன்னா அந்த காலத்தில் பாரம்பரியமாலாம் செஞ்சுருப்பாங்க. நிறைய மறந்து போன அந்த டிசைன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா விளக்குல, அதெல்லாம் கூட இங்கே பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த அளவுக்கு ஒரு தெய்வ அம்சமாக நல்ல ஒரு வைப்ரேஷனோட, ஒரு கடன்ற மாதிரி இல்லாமல் அது ஒரு ஆலயம். நம்ம செய்யக்கூடிய பணியே ஒரு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம செய்யக்கூடிய தொழிலே ஒரு தெய்வம்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு தெய்வ கடாட்சமாக இந்த விளக்கு கடையை நடத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். உங்களுக்கு எல்லா விதமான சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் தெய்வ ஆசீர்வாதமும் அன்னையுடைய ஆசீர்வாதம் இருந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய இடத்துல நீங்கள் கிளைகளை திறக்கணும். மக்கள் எல்லாரும் இந்த இடத்துல வந்து விளக்குகள் மட்டும் இல்லாமல் நிறைய எப்படி சொல்றது, பார்க்கறதுக்கு அற்புதமான அந்த சிற்பங்கள்லாம், அந்த அழகா பூஜையில வைக்கக்கூடிய அந்த திரு விக்கிரகங்கள் ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு சின்னதா இருந்தாலும் சரி, பெருசா இருந்தாலும் சரி, ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தாலும் சரி, பார்க்கறதுக்கு அழகா வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அது பார்க்க சொல்ல எல்லாத்தையும் அப்படியே எடுத்துன்னு போயிடணும். இந்த கைலாயத்துல இருந்து அப்படியே ராவணன் வந்து தூக்கின்னு போலான்ற மாதிரி பார்க்க சொல்ல எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா இங்க இருந்து நிறைய மக்கள் இதை வாங்கி பயன்பெறணும்னு சொல்லி என்னுடைய ஆசீர்வாதம்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, நான் உங்க பீடத்துக்கு வந்தப்போ நம்ம சண்டியாகத்துக்கு தான் உங்களை அழைக்கிறதுக்காக வந்திருந்தேன்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணப்பெல்லாம் கூட எங்களால் முடியல. ஆனால் வந்து பார்த்தப்போ நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். நிறைய பெண் சக்திகள் உங்களோட சேர்ந்து இணைஞ்சி நிறைய வேலைகள் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து வெறுமனே ஒரு கோவில் ஒரு பீடம் அப்படின்றத தாண்டி சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நீங்கள் செய்யற வேலைகள் அவங்களை இழுத்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் பாக்குறேங்க ஐயா.
எல்லாருமே என் மேல ஒரு அம்மான்ற அந்த பாசத்தோடு பழகுவாங்க. எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் என் கையில வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த குறைகள் தீர்றதுக்கு அம்மா வந்து பிரார்த்தனை செய்கிறோம், பூஜைகள் செய்கிறோம். அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும்போது இன்னும் நல்ல ஒரு பாண்டிங், அம்மா பொண்ணுக்கு இருக்கிற ஒரு பாண்டிங் மாதிரி என் மேலே அளவு கடந்த ஒரு பாசத்தை வைக்கிறாங்க. மகளிர் மட்டும் இல்லை, நிறைய ஆண் சக்திகளும் நல்லா சேவை செய்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு சேவை செய்கிறவங்களும் ஒரு 250 பேர் இருப்பாங்க வாலண்டியர்ஸு.
ம்.
இந்த ஆடி பூரம்னு வந்துச்சுன்னா 500 தீச்சட்டியை வந்து 500 பேருக்கு எடுப்பாங்க.
ம்.
அது விசேஷமாக எடுப்பாங்க. ஒரு 1000 பால் குடத்துக்கு மேலே எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாருமே வந்து அவங்களோட பங்களிப்பு, நம்ம நல்லாயிட்டோம் அம்மாவோட அருள்னால அந்த நன்றியை வெளிப்படுத்தணும் இல்லையா? எப்பவுமே வந்து கடவுளுக்கு தினந்தோறும் நம்ம நன்றி சொல்லணும். அப்போ தான் அது வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது. இன்னைக்கு நம்ம சுவாசிக்கிறோம், காலையில் எழுந்துக்கிறோம்னா கூட அதுவே ஒரு அற்புதம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். காலையில் எழுந்துக்கிறோம், சுவாசிக்கிறோம், நடக்கிறோன்னாவே அதுவே ஒரு அற்புதம் தானே. அந்த அற்புதத்தை நம்ம செய்கிற அந்த இறைவனுக்கு நம்ம தினந்தோறும் நன்றி சொல்லணும். அந்த மாதிரி அந்த நன்றியை செலுத்துகிற விதமாக அந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆடிப்பூரம். ஏன்னா என்னுடைய அவதார நட்சத்திரமும் ஆடிப்பூரம் தான், அம்பாளுடைய நட்சத்திரமும் ஆடிப்பூரம் தான் அம்மன்ட்டு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இங்கே காமாட்சி அம்மனோட இது பார்த்தாலும் வந்து இந்த ஐப்பசி பூரம் தான் வந்து அம்பாள் அவதரிச்சதா சொல்லுவாங்க.
போறோம்.
அந்த மாதிரி ஆண்டாள் அவதரிச்சதும் அந்த பூரம். அந்த பூரம்ன்றது ஒரு வைப்ரேஷனாக அது. அந்த நாளில் மக்கள்லாம் விரதம் இருப்பாங்க. ஒரு 5 நாள் நம்ம ஆத்மாவை வந்து பரிசுத்தப்படுத்துறதுக்காக விரதம் இருந்து அந்த நன்றி கடனை எடுத்துகிட்டு வந்து அவங்க செலுத்துறாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு உற்சவம்னு பார்த்தா நம்மளுடைய சிவகாளி சித்தர் பீடத்தில் ஆடிப்பூர உற்சவம் தான். அதை தான் நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமாம்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் முனைப்பா நின்று மறுநாள் காலையில பால் குடம், ஸோ அதுக்கு எவ்வளவு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ம். கண்டிப்பாக அது அவங்க.
இந்த சிவகாளி சித்தர் பீடம் அது எப்படி உருவாச்சுங்கய்யா? ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் ரிஷி மூலம் நதி மூலம் கேட்கக்கூடாதுன்னு வாங்க.
கண்டிப்பாக.
ஆனா எனக்கு அந்த அம்பாள் பத்தின ஒரு கதை இருக்கும் இல்லையா, எனக்கே ஆச்சரியமா இருந்ததுன்னா வாசல்ல வாராகி அம்பாள் எல்லாமே அப்படியே சக்தி ஸ்வரூபமா ஒரு சக்தி பீடம் மாதிரி அதை உருவாக்கி இருக்கீங்க. பீடம் மாதிரி இல்லை, அது பீடம் தான் இருந்தாலும் அப்படி ஒரு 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 அம்பாள் அங்க வந்து கொழுவு இருக்கிறதுக்கான காரணம் இது எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய
கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மையான விஷயம் தானே. ஏன்னா சிவகாளி சித்திரப்பீடம்னா அது எதனால உருவாச்சு, எதனால ஒரு விஷயம் அங்க இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம்தான். என்னோட 16வது வயசுல எப்பவுமே நான் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போவேன். எங்களுடைய தெரு வாலாஜால வந்து அது மாடு வீதின்னு சொல்லுவாங்க, இந்த ஏகாம்பரநாதர் சன்னதி தெருன்னு சொல்லுவாங்க. அங்கே தினந்தோறுமே நான் வந்து வழிபாடு செய்வேன். எங்கள் அம்மா நல்லா பாடுவாங்க. அந்த காஞ்சி அம்மா காமாட்சி அம்மாவுடைய அந்த பதிகம் விருத்தங்கள்லாம் நல்லா பாடுவாங்க.
இந்த விருத்தம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே தினந்தோறும் போகிறச்ச அன்னைக்கு வந்து கூட்டம் இல்லை, அன்னைக்கு வந்து சாதாரண ஒரு நாள் தான். அன்னைக்கு பார்த்தா அந்த காமாட்சி அம்மன் கோயிலில் நான் அப்படியே பிரதர்ஷனம் வரேன். ஒரு ஏழ்மையான பெண்ணு அப்படியே தலைவரி கோலம் அப்படியே சடெல்லாம் போட்ட மாதிரி ஒரு 10 வயசு குழந்தை அப்படி சுற்றி வர மாதிரி பார்த்தேன். திருப்பி இந்த பக்கம் பிரதர்ஷனம் வரும்போது அதே குழந்தை நல்லா தலைலாம் வாரி பூலாம் வச்சு நல்லா நகலாம் போட்டு அந்த காட்சி பார்த்தா 3 வாட்டியும் அதே போல் நான் பிரதர்ஷனம் வர சொல்ல 3 வாட்டியும் அதே மாதிரி காட்சி. எனக்கு ஒரு மாதிரி உடம்பு தடதடன்னு ஆயிடுச்சு. என்னடா இந்த பக்கம் பார்த்தா அந்த குழந்தை எளிமையான குழந்தையா ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பரதேசி கோலத்தில் இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்தா அவ்வளோ அழகான குழந்தையா இருக்குது, என்ன ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து படுக்கிறேன். குளிர் ஜோறு மாதிரி அப்படியே தூக்கி போடுது. அப்போ தான் வந்து எனக்குள்ள அம்மா இறங்கி அந்த உத்தரவு தராங்க. என்னோட தாயாருக்கு 16 வயசு வந்துடுச்சு, ஸோ மயானத்தில் வந்து தவம் பண்ணணும், நான் வந்து இந்த பிள்ளையை வந்து ஆட்கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா வந்து அழுதாங்க, ஒத்துக்க மாட்டேன்ட்டு. இருந்தாலும் வந்து கொஞ்ச நாள் ஒரு 2-3 மாசத்துல அம்மாவுடைய அருள் இந்த பரிபூர்ணமாக இருக்குதுன்றது என் தாயார் உணர்ந்ததுனால என்னை அப்படியே விட்டாங்க. நான் மயானத்துக்கு போய் தவம் பண்ணேன். அந்த வேலூர் இருக்குது, அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல்னு. அது உள்ளதான் என்னோட தாயார் பிறந்த இடம் மூஞ்சிற்பட்டுன்ட்டு. அங்கே போயிட்டு அதுவும் பாருங்கள், எனக்கு அமைஞ்சது வந்து எங்கள் தாத்தாவுடைய சொந்த மாந்தோட்டம். இப்போ எப்படி மாங்காட்டில் அம்மா வந்து இருந்தாங்களோ, மாமரத்தடியில் எப்படி இருந்தாங்களோ அதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்குது பாருங்க. அந்த மாதிரி அந்த மாமரத்து அடியிலே ஒரு சுடுகாடு, எங்கள் தாத்தாவுடைய அந்த மாந்தோப்பு பக்கத்துலேயே சுடுகாடு. அந்த சுடுகாடு ஒட்டின மாதிரியே வந்து ஒரு குடில் அமைச்சு அங்கேயே ஒரு 3 வருட காலம் வந்து கடுமையாக தவம் பண்ணேன். அப்போ தான் அம்மா வந்து காட்சி கொடுத்துட்டு எனக்கு சொன்னது என்னென்னா, காமகாசூரன்ற ஒரு அசுரர் இருந்திருக்கிறான் ஆதி காலத்தில். அப்போ வந்து பிரம்மதேவர் கையில் வந்து வரம் வாங்கிட்டு அவன் மக்களுக்கு, அசுரனாவே ஒரு கொடுமையான எண்ணங்கள் தானே, அந்த வரத்தை எப்படி பயன்படுத்தணும், மக்களுக்கு எப்படி செய்யணும், எப்படி தெய்வத்தை வணங்கணும் அப்படின்றது இல்லாமல் வரம் வாங்கிட்டோம் நம்ம எப்படி வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய மக்களுக்கு துன்புறுத்துறோம். எப்படி கொரோனா காலத்துல எல்லாம் வீட்டிலே இருந்தாங்களோ அந்த மாதிரி அந்த அசுரனை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்கவுங்க ஒளிஞ்சு வாழறாங்க. சித்தர்கள் தேவர்கள்லாம் வந்து அந்த சித்தஞ்சி, நம்மளோட பீடம் பேர் வந்து சித்தஞ்சி சிவகாளி சித்தர் பீடம் இல்லையா, அது சித்தஞ்சின்ற இடத்துல அவங்கெல்லாம் வந்து ரிஷி முனிவர்கள்லாம் வந்து மறைஞ்சு வாழறாங்க. ஏன்னா இவன் வந்து ஹோமம் பண்ண விட மாட்டான், ஜபம் பண்ண விட மாட்டான், அங்கே நிறைய தொல்லைகள் கொடுக்குறான். அப்பதான் வந்து எல்லாரும் வந்து நாரதர் கையில வந்து முறையிட சொல்ல, நாரதர் வந்து கைலாயத்துல போய் சிவபெருமான் கையில முறையிடுறாரு. அப்போ திருவிளையாடல் நடக்கும். அது மூலியமா வந்து பார்வதி தேவி அவதாரம் எடுத்து அந்த காமகாசூரனை அழிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த திருவிளையாடல் பிரகாரம் அந்த சதுரங்கன்னு சொல்லுவாங்க, தாயக்கட்டை விளையாடுற மாதிரி பண்ண சொல்ல இந்த அம்மா வந்து கண்ணை மூடிடுறாங்க, எங்க நம்ம தோத்துருமோன்ட்டு. அப்பா அவர் அப்படியே கோவப்பட்ட மாதிரி நடிச்சு ஒரு சாபம் கொடுப்பாரு. நீ போயிட்டு திருப்பி மாங்காட்டுல ஒரு குழந்தையா வடிவெடுத்து நீ வந்து திருப்பி இங்க வரணும், அங்க உன்னை வந்து நான் வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அனுப்புறாரு. அது காத்தாயினி மகரிஷின்ற ஒரு மகரிஷி, நம்ம மாங்காடு சென்னையில இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து காத்தாயினி மகரிஷி பல நூறு ஆண்டுகளா வந்து வேள்வி நடத்துறாரு. அடர்ந்து அந்த 1 லட்சம் நிறைஞ்ச மாமர காடுகள் அது. அந்த இடத்துல வந்து அந்த மாமர காட்டுல வந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு வேள்வி வச்சு தனக்கு வந்து ஆதிசக்தியான பார்வதி தேவி வந்து மகளை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டாரு. சிவனுடைய அருள்னால அந்த யாக குண்டலத்துலேருந்து அம்மா வந்து வராங்க. இவர் பேர் வந்து காத்தாயினி மகரிஷி. அந்த குழந்தைக்கு காத்தாயினின்னு பேர் வச்சு வளர்த்துட்டு வர்றாரு. அந்த அம்மாவுக்கு தினந்தோறும் அந்த பஞ்சாட்சரத்தை சொல்லி வளர்க்குறாரு. அந்த அம்மா தவம் இருக்கிறாங்க, ஒத்த காலில் நின்று தவம் இருக்கிறாங்க, சிவனை திருமணம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஆசையில். அப்போதான் அந்த 16 வயசு வர சொல்ல அசரீரி ஒலிக்குது. நீ இங்கிருந்து தவம் பண்ணால் வந்து உன்னுடைய வந்து எண்ணம் பூர்த்தி அடையாது, சிவன் உனக்கு காட்சி தர மாட்டாரு. இங்கிருந்து நீ மேற்கு வந்து போவோம். அங்கே வந்து பாலாற்றோடைய வடகரையில் ஒரு மாமரம் இருக்கும். ஏகாம்பரம்னா ஒற்றை மாமரம்னு அந்த பொருள். அந்த ஒற்றை மாமரத்தில் 4 கிளைகளில் 4 விதமான சுவை உள்ள மாம்பழம், நான்கு விதமான மனம் கொண்ட அந்த வாசனை எல்லாமே இருக்கும். அதுதான் உன்னுடைய இடம். அங்கே போய் நீ மணலால் லிங்கம் அமைச்சு தவம் பண்ணுன்னா உனக்கு அந்த சிவனுடைய தரிசனம் கிடைக்குன்ட்டு அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, தன் தந்தையான அந்த காத்தாயினி மகரிஷி கையில சொல்லிட்டு விடைபெற்றுட்டு தான் தோழி ஜெய விஜயன் 2 பேரையும் அழைச்சிட்டு அந்த இடத்துக்கு தேடி மேற்கு நோக்கி வராங்க. இங்கே பார்த்தா அழகா அந்த பளிங்கு மாதிரி ஆறு ஓடிக்கிட்டு இருக்குது. ஒற்றை மாமரம் தான் இந்த இடத்துல அப்பா ஆதி காலத்துல இருந்து இருக்குது. இப்போ நகரமே ஆகிட்டு இருக்குது இந்த இடத்துல. காஞ்சிபுரம்னா இதுவாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்க்க சொல்லி அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. அந்த மாமரத்தடியில் அம்மா வந்து அந்த மணல் லிங்கம் அமைச்ச மாதிரி அந்த தவம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருந்துச்சு. அதுபோல் மணல் லிங்கம் அமைச்சு அந்த அம்மா தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த பஞ்சாட்சரங்களை சொல்லி மெய் மறந்து அந்த அம்மா வந்து தவம் பண்ணுறாங்க. அப்போ வந்து நாரதர் போய் கலகம் பண்ணுறாரு. காமகாசுரங்கையில போயிட்டு கலகம் பண்ணுறாரு. இந்த இடத்துல வந்து நீ ராஜ்யம் பண்ற, எல்லாமே பண்ற, இருந்தாலும் உனக்கு ஒரு பட்டத்து மகிழ்ச்சி இல்லையே, ஒரு சக்கரவர்த்தினா சக்கரவர்த்தின்னு இருக்கணும் இல்லையா, உனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல சொல்ல உனக்கு தெரிஞ்ச யாருன்னா சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்பதான் அந்த எல்லையில வந்து மாமரத்தடியில வந்து ஒரு அழகான 16 வயசு பெண் தவம் பண்ணிட்டு இருக்கிறார். உனக்கு ஏற்ற பொருத்தம் அவதான் அப்படின்ற மாதிரி ஒரு கலகம் பண்ணிட்டு வந்துடுறாரு. அவர் வந்து பார்க்க சொல்ல பார்த்தா அந்த அம்மா தவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கிட்ட போலான்னு பார்த்தா அக்னி ஜோலை வீசுது. அந்த அம்மா அக்னி தவத்துல இருக்கிறதுனால அது கிட்டே நெருங்க முடியல. நெருங்க முடியாதனால என்ன பண்றாரு, பாலாத்துல பெரும் வெள்ளமா வராரு. அப்போ வர சொல்லதான் அந்த அம்மா என்ன பண்றாங்க, எங்க இந்த மணல் இங்க கரைஞ்சிருமோன்னு சொல்லி ஆலிங்கனம் பண்ணி சிவாய நம அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணு கையில் சொல்றாங்க, போயிட்டு இந்த வெள்ளத்தை தடுங்கன்னு. அவர் போயிட்டு அந்த பள்ளிக்கொண்டால குறுக்குப்படுகிறாரு. அங்கேயும் பெரும் வெள்ளமா இவன் மாய வித்தெல்லாம் கத்துவான் இல்லையா அவன் காமகாசுரன். திருப்பி திருப்பார் கடல்ன்ற இடத்துல காவேரி பக்கத்துல வந்து குறுக்குப்படுகிறான். அந்த வெள்ளம் சாந்தம் அடையுது. இருந்தாலும் கடும் கோபம் ஆகுறான். அப்போ வாக்குவாதம் பண்றான் அம்மா கையில போயிட்டு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உலகுக்கே தாயானவ என் கையில வந்து நீ இந்த இதெல்லாம் பேசுறியா, நான் வந்து ஈசனுடைய வந்து பத்தினி, ஏதோ ஒரு சாபத்தினால இங்க வந்து குழந்தைய பிறந்து ஈஸ்வரன் நினைச்சு நான் வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்குன்னு சொன்னா இவன் ஒத்துக்க மாட்டான். அப்பதான் வந்து அம்மாவுக்கு கடுமையான கோபம் வந்து இந்த போர் புரியலாம் தெரிதா, உன்னை வந்து சம்ஹாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு சித்தஞ்சிக்கு படையெடுத்து வராங்க. அங்கதான் வந்து ஒரு மைதானமா இருந்திருக்குது. ஆறு இந்த பக்கம் ஒரு ஆறு அப்படின்னு நடுவு சென்டர்ல ஒரு மைதானமா இந்த சித்தர்கள் ரிஷிகள்லாம் அந்த காட்டுல வந்து தஞ்சம் அடைஞ்சதுனால அங்க வந்து போர் நடக்குது.
அப்பதான் வந்து வாராகி, பிரத்யங்கரா இவங்கெல்லாம் கூட துணை தெய்வங்களாம் கூட இருந்து அம்மாவுக்கு வந்து உதவியா இருக்கிறாங்க. எல்லா அசுரர்களும் அவங்க வந்து இது பண்றாங்க, சம்ஹாரம் பண்றதுக்கு. இந்த அம்மா வந்து இந்த அசுரனை வந்து சம்ஹாரம் பண்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறாங்க. எந்த ஆயுதங்களாலையும் வந்து அவனுக்கு வந்து அழிவில்லை. 16 வயசு பெண்ணால தான் அழிவுன்றது. 16 வயசு பெண்ணுக்கு எந்த ஆயுதம் எடுத்தாலும் அழிக்க முடியல. அப்போ வந்து சிவனோட ரூபத்துல வரான். இந்த அம்மா கடுமையான கோபம். ஏன்னா இந்த அம்மா முக்காலம் உணரக்கூடிய சக்தி படைச்சவங்க. என்னடா இவன் சிவனுடைய ரூபத்திலே வரானே, நம்மளுடைய நாதனுடைய ரூபத்திலே வராங்கன்றதுனால அது கடுமையான கோபத்துல இருக்குன்னா அப்பதான் மகாவிஷ்ணு நினைக்கிறாங்க, எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும், இவனை எப்படி தான் அழிக்கிறதுன்னு சொல்லி. அப்பதான் வந்து இந்த மகாவிஷ்ணு சொல்றாரு, எந்த ஆயுதத்தினாலையும் அவனை வந்து அழிக்க முடியாது. உன்னுடைய ஆயுதமே வந்து பெண்களுக்கு ஆயுதமே வந்து இந்த நகம்தான். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையும் தன்னை வந்து பத்ரகாளின்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு வர கோபமோ ஆத்திரமோ எப்பேற்பட்ட மனுஷனும் இழுத்துட முடியுன்ற மாதிரி உன்னோட கட்டை விரல்ல இருக்கிற அந்த நகம்தான் ஆயுதம். அவன் வர சொல்ல அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சு அவன் தொண்டையில வந்து அந்த நகத்தால குத்தி அந்த ரத்தத்தை முழுமையா எடுத்துரு. ஏன்னா ஒரு சொட்டு அந்த ரத்தம் கீழே விழுந்துச்சுன்னா கூட திருப்பி அவன் வேற அசுரனா வந்து வந்துருமா அப்படின்னு சொல்லுவேன். அம்மா என்ன பண்றாங்க, அந்த மாதிரியே செஞ்சு அந்த அசுரனுடைய ரத்தத்தை முழுமையா வந்து எடுத்துடுறாங்க. அப்போ அந்த அம்மாவுடைய பாதம் அவனுக்கு வந்து மார்புல பட்டதுனால அப்ப கேட்கறான், இந்த காமனோட ஆட்சி அழிச்சிங்க, அதனால காமாட்சின்ற பேரோட காமனோட ஆயுதம்னு பார்த்தா கரும்பு விண்டு பூச்செண்டு தானே, அதனால அந்த ஆயுதம் தாங்கி நீங்க வந்து காம குரோத தீவினைகளை தீர்க்கிற மாதிரி நான் ஆட்சி புரிஞ்ச இடத்துல நீங்க அமர்ந்து அருள் புரியணுமான்ட்டு. அதுதான் ஆதிசங்கரர் காளியா தான் அந்த அம்மா அந்த இடத்துல சுத்தி வராங்க. இந்த இடத்துல வந்து காளியா ரௌத்ர ரூபமா ருத்ர ரூபமா, ஆதி காமாட்சினாவே காளி தானே. அந்த மாதிரி காமாட்சி வந்து காளியா ரூபமா வந்து கோபஸ்வரூபமா இருக்கிறதுனால ஆதிசங்கரர் அதுக்கு அப்புறம் வந்து அந்த அம்மா சுகாசனத்துல உட்கார வச்சு ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணி நல்ல அற்புதமான முறையில யானைக்கு அடக்கிறதுக்கு வந்து அங்குச பாசம்னு வாங்கல, அந்த அங்குச பாசத்தை கொடுத்து கரும்பு பூச்செண்டுலாம் கொடுத்து அங்க வந்து அம்மாவை வந்து வச்சு லலிதா சகஸ்ரநாமம்லாம் படிச்சு பூஜை பண்ணதுனால அந்த அம்மா வந்து காமாட்சியா இருந்து எல்லாருக்கும் நீக்க அளவுல வந்து காமாட்சின்னா சக்தி பீடங்கள்ல ஒரு ரொம்ப சிறப்பு வாய்ந்த பீடமா இருந்துச்சு. அதுக்கு தொடர்புடைய கோயில் தான். அப்ப அம்மா கேட்டேன், எனக்கு சித்தஞ்சினா வாழையில நுழலி அம்மா அப்படின்ட்டு. அப்ப அம்மா சொன்னாங்க, இந்த சண்டி ஹோமத்திலேயே வந்து இந்த சித்தஞ்சின்ற மந்திரமே வரும்ன்ட்டு. எனக்கு ஒரு புக்கு வந்து திடீர்னு நான் இதுக்கு போனேன், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு. அங்கே கிரி ஸ்டால்ன்ட்டு ஒன்று இருக்குது, புக் ஸ்டோரு. இந்த கிரீன்ட்டு நம்ம சிலைங்கெல்லாம் கூட விற்பாங்க.
ஆமா,
அங்கே போய் திடீர்னு எடுத்தா அந்த புக்கு வருது. நான் திறந்தோடனே பார்த்தா சித்தஞ்சி சுவாகன்னு அந்த மந்திரம் வருது. அப்பதான் நினைச்சேன், ஓ ரொம்ப ஐதீகமான ஊர் இது. சித்தர்கள் அம்மா சொன்ன மாதிரி சித்தர்கள் தஞ்சம் அடைஞ்ச பூமி, இந்த அசுரன் அடிச்சதுக்கு உண்டான அந்த காரணமே அந்த மந்திரம் வருது சண்டி ஹோமத்திலே அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குருவான சக்தி அம்மாக்கு எல்லாம் காட்டினேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து அந்த அசுரனுடைய இது அடைஞ்சதுனால இத்தனை வருடம் பிறகு என் மூலியமா அந்த இடம் வந்து அந்த ஆலயம் அமையணும், சிவனோடு சேர்ந்து காளி ஒருங்கிணைஞ்சு அனுகிரகம் பண்ணணுன்றது எனக்கு உத்தரவானதுனால அந்த இடத்துல சிவகாளி சித்தர் பீடத்துல அந்த சிவனுடைய ஆவுடையார்ல காளியோட ரூபமா அம்மா அங்க அனுகிரகம் பண்ணி இவ்வளோ பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு எல்லா குறைகளும் தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் அம்மாவுடைய வரலாறு.
ரொம்ப ஆனந்தமா இருக்கு. நான் இங்க